எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்க கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ சக்கரவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம அவிச்சிக்கிடணும். ஸோ அதுக்கு முன்னாடி இதை நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிடலாம். ஏன்னா இந்த கிழங்குல வந்து நிறைய மண் ஒட்டிட்டு இருக்கும். நம்ம ஊற போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். இதோட ஸ்கின்னை நம்ம பீலரை வச்சு கூட ரிமூவ் பண்ணிடலாம். இது ரொம்ப ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி இதோட மேல் தோலை ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய மண் தோல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கிடலாம். சக்கரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்கு. இதுக்கு பேர் தான் சக்கரவள்ளி கிழங்கு. பட் சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். இதுல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான பிரச்சனையை போக்கி மலச்சிக்கலை வந்து தடுக்கும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், சரும பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கை பத்தி நிறைய பெனிஃபிட் சொல்லிட்டு போகலாம். பாருங்க, ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி சுரண்டியாச்சு. இப்போ கிழங்கோட டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவிக்கலாம். இன்னைக்கு நான் 1 கிலோ கிழங்கையும் அவிக்க போறேன். ஸோ நம்ம சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடிய கிழங்குல தான் குழி பணியாரம் செய்ய போறோம். சாப்பிட்டது போக மீதி 1/2 கிலோ இருக்கு. இதை யூஸ் பண்ணி தான் ரெசிபி செய்ய போறேன். இப்போ ஒரு பவுலில் 1 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அது கூட 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சோன்னா தேங்காய் பூவும் கிடைக்கும், தேங்காய் பாலும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யறதுக்கு வெறும் தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ணி செய்யலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் தேங்காய் பூவோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறமா இதில் 1/4 கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சுகரை வந்து நம்ம பொடி பண்ணி கூட சேர்க்கலாம். இப்போது சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்க சேர்த்துக்கலாம். நம்ம கிழங்க வேக வச்சு தான் சேர்க்கணும். அப்போதான் இந்த மாதிரி மேஷ் பண்ண முடியும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வந்து நார்ச்சத்து நிறைந்தது. இதில் நிறைய நார்களும் வரும். ஸோ நார் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நம்ம கிழங்கு பிசையும் போதே நமக்கு தெரியும், அப்போ எடுத்துடலாம். ஸோ கிழங்கோட வந்து கீழ் போர்ஷனில் தான் வந்து நார் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் போர்ஷனில் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடியது தானே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நிறைய நார் வரும், அதெல்லாம் எடுத்துருங்க. நெக்ஸ்ட் இதில் 1/2 கப் ரவை, 1/2 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர், அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இது ஊறி வரும். ஸோ அதனால 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஊற வச்சுக்கிடலாம். வெறும் கிழங்கு மட்டும் சேர்த்து குழிப்பணியாரம் செய்கிறத விட இந்த மாதிரி ரவை சேர்க்கும் போது இந்த பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுக்கிறேன். மாவை ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, தேவைப்பட்டால் கூட நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். எந்த ரெசிபிக்கு நீங்கள் எள்ளு சேர்க்குறதா இருந்தாலும் லைட்டாக வறுத்துட்டு சேருங்க, அப்போனா நல்ல மணமாக இருக்கும். எள்ளு சேர்க்கறதுனால நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் இனிப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பணியாரக்கல்ல சேர்க்கறதுக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நெய்யையும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஊர் ஸ்பெஷல் வெள்ளடை செய்யும் போதும் இந்த மாதிரி தான் வந்து எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி சேர்ப்போம். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இதை சுடுறதுக்கு நான் பணியாரக்கல் எடுத்திருக்கேன். இதில் இந்த மிக்ஸ் பண்ண எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். ரவை சேர்த்து ஊற வச்சதுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு சரியாக இருக்கிறதுனால நான் இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லா குழிகளிலும் வந்து மாவை சேர்த்துக்கிறேன். இது ஃப்ரை ஆகும்போது செம்ம மணமாக இருக்கும். இதை ரெண்டு சைடும் திருப்பி போட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதில் தேங்காய் பால் எள்ளுலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ருசியாக இருக்கும். இப்போது ஒரு சைடு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். எங்கள் ஊரில் இதுக்கு குழி பணியாரம்லாம் சொல்ல மாட்டாங்க, முக்குலுன்னு சொல்லுவாங்க. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்குலாம் வந்து இந்த மாதிரி பணியாரம்னு சொன்னால் தான் தெரியும். இதை நீங்கள் சாதாரணமாக எப்பவும் போல் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்ருவாங்க. நம்ம வெறும் நெய்யையோ எண்ணெயோ சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது இந்த அளவு மணம் வராது. பட் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே ஃபாலோ பண்ணிடுவீங்க. இப்போது இதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்க சும்மா அவிச்சு கொடுத்தா பசங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மீதி இருக்கக்கூடிய மாவுல அடுத்த பேட்சையும் சுட்டு எடுத்துடலாம். இந்த பணியாரத்தை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தெரியும், அம்புட்டு ருசியாக இருக்கும். நிறைய சத்துக்கள் நிறைந்த சக்கரவள்ளி கிழங்க அவிச்சு சும்மா சாப்பிடாட்டாலும் இந்த மாதிரி ரெசிபியாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு வெளியில உள்ள ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும், தெருவே மணக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, comment, share and subscribe my channel. Thank you.